டீச்சர் திட்டுறாங்களா? எருமாடுன்னு திட்டுறாங்களா? குப்பைன்னு சொல்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, உங்களை பாராட்டுறாங்கன்னு அர்த்தம். எப்படி அப்படின்னா, குப்பைனா செல்வம்னு அர்த்தம். பழைய பேர்லாம் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். குப்பை முத்துன்னு பேர் வைப்பாங்க, செல்வமுத்துன்னு அர்த்தம். குப்பை என்றால் செல்வம். குப்பை கூலம், கூலம் என்றால் தானியம். குப்பை கூலம் என்று சொன்னால் செல்வம் மிகுந்த தானியம்னு அர்த்தம். அதே மாதிரி மாடுன்னு திட்டுறாங்களா, மாடுன்னா செல்வம்னு அர்த்தம். அன்றைக்கெல்லாம் திருமணம் செய்யும் போது மாப்பிள்ளைக்கு எத்தனை மாடு இருக்குன்னு கேட்டு தான் செய்வாங்க. இன்னைக்கு பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, என்ன வேலையில் இருக்கிறார், வீடு இருக்கா, கார் இருக்கான்னு கேட்பாங்க. அன்னைக்கு அப்படி இல்லை, எத்தனை மாடு வச்சிருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா மாடுதான் செல்வமாக கருதப்பட்டது, மாடுதான் அடையாளமாக கருதப்பட்டது, செல்வத்தின் அடையாளமாக கருதப்பட்டது. மாடு என்று சொன்னால் அது உங்களை பாராட்டுவது, மாடு என்று சொன்னால் அது செல்வத்தை குறிக்கிறது. அதனால் அப்படி திட்டினா வருத்தப்படாதீங்க, டீச்சருக்கு நன்றி சொல்லுங்க. அன்புடன் திருமலை அழகன்.